வணக்கம், நான் உங்கள் விவசாயி கார்த்தி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு மீன் சுருட்டி சந்தைக்கு வந்தோம். மீன் சுருட்டி சந்தையில் எல்லாமே வழக்கம் போல சொல்கிறது தான். எல்லா விவரத்தையும் பார்த்தோம். ஆடோடைய ரேட் எப்படி, கொடியாடு வளர்க்குறதா நாட்டாடு வளர்க்கலாமா, கொடியாடு மூலயமா லாபம் இருக்கா, நாட்டாடு மூலயமா லாபம் இருக்கா, ஒரு சம்சாரிக்கிட்ட வாங்குறது எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு ஆடு வளர்ப்பு மூலயமா லாபம் இருக்கா, அதாவது மேய்ச்சல் முறையாக வளர்க்குறது நல்லதா, இல்லை கட்டி போட்டு உணர் தீவனம் கொடுத்து அதன் மூலியமா வளர்க்குறது நல்லதா அப்படின்றத விவசாயிட்ட நேரடியாக பார்த்தோம். ஆட்டை எப்படி பல்லு பார்த்து எப்படி வாங்குறது அப்படின்றதையும் பார்த்தோம். அப்புறம் மா ஆடு எப்படி செனை செனையா இருக்குதா அப்படின்றத கறந்து பார்த்து அதோடைய பிசுபிசுப்பு தன்மை இருந்தா செனையா இருக்கும், அப்படி பிசுபிசுப்பு தன்மை இல்லை அப்படின்னா செனை இருக்காது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். கொடியாடுகள் நிறைய வருது. மீன் சுற்றி சந்தையிலேயே நம்ம இப்போ ஒரு ஆடு பார்த்தோம், பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாங்க. ஆடோடைய எடையை பார்த்தாலே முப்பது கிலோ இருக்கும். அதுமாரி நல்லா தரமா பார்த்து வாங்கணும்னா நம்ம மீன் சுற்றி சந்தையிலையும் வாங்கலாம். உடையார்பாளையம் சந்தையும் வந்து ஃபேமஸான இடம் தான். ஆட்டுக்குன்னு ரெண்டு இடமும் நல்லது தான். ஏன்னா நம்ம ஊர்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர்லேருந்து வந்து நம்ம இந்த சந்தையை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். இதுக்கான சந்தைகள்லாம் நிறைய போகலாம். டிரான்ஸ்போர்ட் செலவு அதிகமான உங்களுக்கு வந்து நீங்கள் ஆடை வாங்கிட்டீங்கன்னா அதை எடுத்து எப்படி கொண்டு போகிறது அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. ஏன்னா சரி போட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. அடுத்தடுத்த வீடியோ போடுங்கண்ணா அப்படின்னு நீங்கள் போன வாரம் மழையால் வர முடியல, இப்போதான் நம்ம வந்து இந்த வீடியோ போடுறோம். மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்க.
பதினாலு ஐநூறு.
பரவாயில்ல, நல்ல ரேட்டு தானே.
பல்லு பல்லு எல்லாம் எப்படி இருக்கு?
பல்லுன்னா பல்லாம் முடிஞ்சிச்சுண்ணே, பல்லாம் முடிஞ்சிச்சு.
சும்மா பேட்டிக்காக கேட்குறோம், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்லை இல்லை,
பேட்டிக்காக கேட்க
நல்ல உயரமான ஆடு, நல்ல தோரணையான உயரமான ஆடு. ஆடு கெடா ஓடிட்டானே, ஓடிட்டா நாலு மாசம் தானே. என்ன பணம் சொல்றீங்கண்ணா? நல்ல சந்தையிலே நல்லா உயரமான ஆடு வாங்கியிருக்கீங்க. வியாபாரியா சம்சாரியாண்ணா? வியாபாரியா நீங்க? விவசாயா?
என்ன நாலு மாசம்ண்ணே.
ஆடு வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
நாங்கள் ஒரு பத்தாடு வச்சிருக்கோம் வீட்டில்.
பத்து ஆடு வச்சிருக்கீங்க.
ஆ ஆ லாபம் இருக்கு.
ஆடு வளர்க்கறதுனால லாபம் இருக்கா? கொடியாடு வளர்த்தா நல்லதா இல்ல நாட்டாடு? நம்ம ரெண்டுமே வச்சிருக்கீங்க.
நாங்கள் ரெண்டுமே வச்சிருக்கோம்.
எதுல லாபம்? கொடியாடு வளர்த்தா நல்லதா?
கொடியாடு தான் லாபம். ஆ ஆமாம்.
கொடியாடு தான் லாபம்.
விலை போகும் கொடியாடு.
நல்ல உயரமான தோரணையான ஆடு, நல்ல உயரம்.
குட்டி குட்டி போடுறதுனா இருபத்தஞ்சு ரூபா விற்கிறது.
ம்
குட்டி போட்டா என்ன ரேட்டு விற்கும்? குட்டி என்ன ரேட்டு விற்கும்?
அது ஒரு அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் கழிச்சு தான் வைக்க முடியும்.
அஞ்சு மாசத்து குட்டினா ஐயாயிரம் ரூபா.
அஞ்சு மாதம் குட்டி வேணா ஐயாயிரம் ஆறாயிரம் போகும்.
விவசாயி.
ஆ விவசாயி தான்.
நீ சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
அது தெரியல, அதிகமாக தான் இருக்கு இன்னைக்கு, சூடாக தான் இருக்கு. ஜாஸ்தியான ரேட்டு தான் எல்லாமே.
நல்ல தோரணையான ஆடு, உயரமான ஆடு. நாலு மாசம் தானே?
ஆமாண்ணா.
நாலு மாசம் தானே?
ஆ.
நம்ம பார்க்கறது மீன் சுட்டி சந்தை.
பெரிய பெரிய கொடி ஆடுலாம் நிறைய வருது. குறால் வருது. வளர்ப்புக்கேத்த கொடா குறாலும் இருக்கு. என்ன ஊர்ல இருந்து என்ன வரீங்க?
மணல்மேட்லேருந்து வரோம்.
மணல்மேடு.
மணல்மேட்லேருந்து.
மணல்மேடு அண்ணனுக்கு வந்து மணல்மேடு. எவ்வளவு ஆடுன வளர்க்குறீங்க?
நாங்கள் வாரம் வாரம் வாங்குவோம். ஐம்பது ஆடு வாங்குவோம். இந்த ஆட்டை மூணாயிரத்துக்கு கேட்குறாப்புல ஒரு ஆடு.
மைக்கு கிட்டக்க வச்சு, மைக்கு கிட்டக்க வச்சு.
ஆ, மூணாயிரத்துக்கு கேட்குறாப்புல ஒரு ஆடு. ஆ, மணல்மேடு.
ஆடு வளர்க்கறது மூலியமா லாபம் இருக்கா இல்லையா?
லாபம்லாம் இல்லை, நஷ்டம் தான் வருது.
நஷ்டம் தான் வருதா?
ஆ,
வியாபாரியா நீங்க சம்சாரியா?
வியாபாரி தான் வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஆட்டுக்கு மூணாயிரம் தள்ளி கேட்குறாப்புல. ஆ, மூணாயிரத்துக்கு ஒரு ஆடு கேட்குறாங்க. ஆறாயிரத்துக்கு வாங்கி மூணாயிரத்துக்கு கேட்குறாங்க.
ஆறாயிரத்துக்கு வாங்குனீங்க, மூவாயிரத்துக்கு கேக்குறாங்க.
கேட்குறாங்க.
இல்ல கொடியாடா?
மாயாரம் தாலுக்கா மணல்மேடு.
இல்ல கொடியாடா நாட்டாடா அது?
இல்லை, நாட்டாடு.
சரி, எதுகிட்ட இருக்கு? வீர சோழபுரம் தானே? வீர சோழ ஆ ரைட் ரைட். வணக்கண்ணே, என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
ஆடு தான் ரூட்ல இருந்து வரோம்.
ஆடு என்ன ரேட்ண்ணே?
ஆடு பதினோராயிரம்.
ஆடு
ஆடு பதினோராயிரம்.
என்னென்ன கொடுப்பீங்க? என்னென்ன என்னென்ன கொடுப்பீங்க?
பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபான்னா கொடுப்போம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க, ஆட்டோ ஓட்டுங்க. வியாபாரியா சம்சாரியாண்ணே?
சம்சாரி தான்.
ஐநூறு.
பாய் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அடிக்கடி சந்தையில பாக்குறேன்.
ஆமா, வரும் Kumbakonam த்துல இருந்து ஆடு வாங்க வரேன்.
ரைட்டு. என்ன ரேட்டு சொல்றாங்க?
வாங்கியாச்சு.
ஆ
மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் சாதாரண நாள். இன்னைக்கு வந்து நாலு இரநூறு, நாலு முந்நூறு, நாலாயிரத்தி இரநூறுவா, நாலாயிரத்தி முந்நூறுரூவா வருது இந்த ஆடு.
வேகமா சத்தமா பேசுங்க பாய். இது என்ன என்ன குறாலா?
ஆ, பொங்குட்டி.
என்ன இது நம்ம அறுக்கிறதுக்கு வாங்கிட்டு போறதா விளக்கவா?
இதெல்லாம் அறுக்கதான் அறுக்கதான். மழையில எல்லாம் வளர்க்க முடியாது. இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு தான் வளர்க்கலாம் ஆடு. மழையில இந்த ஆள் வெள்ளம் வந்து கிடக்கு.
உங்கள்கிட்ட என்ன கறி கடை வச்சிருக்கீங்களா பாய்?
அத நம்ம ஆடு வாங்கி சேல்ஸ் தான் பண்றோம்.
சேல்ஸ் தான் பண்றோம், கறி கடை இல்ல.
கறிக்கடை இருக்கு, குட்டாச்சு. மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ சொல்லுங்க.
என்ன ரேட்டு?
முப்பத்தி ஆறு ரூபா சொன்னேண்ணா. ப பன்னெண்டு ரூபா மணி சொன்ன ஒரு குட்டி.
முப்பத்தி ஆறு. மூணுமா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஒன்னு ஒன்னும் பன்னெண்டு ரூபா.
அது ரெண்டு கருத்த குட்டி இருக்குண்ணா.
மூணுமே கருப்பாடு இல்லையா?
ஒன்று கம்ப குட்டி, ரெண்டு கருப்பு குட்டி. கம்பனா அந்த கோடு, வெள்ளை கோடு இருக்கு பாருங்க, அதான் கம்பம்.
என்ன பல்லுண்ணே?
பல்லுங்க இல்லைண்ணா இன்னும்.
பண்ணுகால்ல.
ஆ ஆமாம் ஆமாம்.
மூணுமே என்ன பண்ணுகால்ல?
ஆ
நீங்க வியாபாரியா சம்சாரியாண்ணே?
நான் வியாபாரி தானே.
வியாபாரி தான். எல்லா உடையார்பாளையம் சந்தை எல்லா சந்தையிலையும் அண்ணனை பாக்குறேன்.
ஆ
நம்மளை பார்த்துட்டு இருக்காப்ல. ஆடு வாங்கி கொடுப்பீங்களாண்ணே ஒரு ஆளு?
ஆ கே கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க வேண்டியதானே. ஆட்டுக்கு இரநூறு முந்நூறு கொடுத்தா கொடுத்து வாங்கி கொடுக்க வேண்டியதான். அதில் என்ன இருக்கு?
உங்க நம்பர் சொல்லாமாண்ணே?
Nine seven nine one two double nine eight double two. பேர் மணிகண்டன்னா, ஊர் தத்தூர், பெரிய தத்தூர்ண்ணா.
பெரிய
தத்தூர்,
என்ன ஒரு மாவட்டம்ண்ணே?
அரியலூர் மாவட்டம்ண்ணா.
கொஞ்சம் அங்க படி.
அண்ணா வணக்கண்ணே. என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
நான் கும்பகோணத்துல இருந்து வரேங்க.
போகணுமா பக்கமா?
Kumbakonam பக்கம் தான், Kumbakonam டவுனே தான்.
வியாபாரி என்ன?
வியாபாரி இல்லை, ஆடு வாங்கி ஓட்டி போகிற டிரைவர்.
என்னென்ன ஊர் சந்தைக்கெல்லாம் போவீங்க?
போவோம், உடையார்பாளையம் வருவோம், மன்னார்குடி போவோம், திருத்தப்பட்டி இல்லை
உடையார்பாளையம், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி. அதெல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்றது.
வாங்கி சேல்ஸ் பண்ணுறது கடைக்கு. கடைக்கு
எல்லாம் கெடா குட்டிலாம் இன்னைக்கு என்ன ரேட்டுக்கு போயிருக்கு?
கடை நல்லா விலை போகுதுங்க.
விவசாயம் எல்லாம் இன்னைக்கு விலையே போகல அப்படின்னு வருத்தப்படுறாங்க.
இல்லை இல்லை, விலைவாசிலாம் கூட தான் இருக்கு.
கூட தான் இருக்கு.
ஆ, கம்மியாக தான் இருக்கு. எப்பயும் நாங்கள் வாங்குறத விட ஆடு கம்மியாக தான் வாங்கிட்டு இருக்கோம்.
நீங்க
ஆடு வாங்கி கொடுப்போம்.
என்ன உங்க நம்பர் சொல்லுங்க.
எண்பத்தி ஏழு அறுபது தொண்ணூத்தெட்டு ஐம்பது அறுபத்தஞ்சு.
என்ன ஊர்ண்ணே?
கருவேப்பிலை குறிச்சி, கருவேப்பிலை குறிச்சி.
பரமக்குடியா? ஊர் வந்து பரமக்குடின்றாங்க. பரமக்குடியாண்ணே? என்ன ஒரு மாவட்டம் அது? விருதுநகர் மாவட்டம். ஆஹ் ரொம்ப சந்தோஷம். சந்தையிலே நல்ல உயரமான ஆடு, நல்ல உயரமான ஆடு. பாசமா வளர்த்துருப்பாரு உங்களுக்கு. ஆடு கெடா இல்ல ஆடு. செனையாண்ணே? செனையா? எத்தனை மாசம் என்னண்ணே? பல்லுண்ணே? பல்லு சேர்ந்துருச்சு. ஓட்டண்ணே கொஞ்சம் ஓட்ட. நல்ல உயரம்,
தலையை காட்டு, தலையை காட்டு இந்த பக்கம்.
நல்ல உயரமான ஆடு, நல்ல உயரமான ஆடுண்ணே. சந்தையிலே பெஸ்ட்டுண்ணே. ம். ஆடு செனையா இருக்கா அப்படின்றத பாக்குறது எப்படி செக் பண்றது? பீச்சு பார்த்து எப்படி எனக்கு தெரியாது, அதான் கேக்குறேன். பால் வந்து பிசுப்பு தன்மையா இருக்கான்னு பார்க்கணும். அது பார்த்தா செனை. பிசுப்பு தன்மை இல்லை அப்படின்னா அது செனை இல்லை.
சேனல்ல
நல்ல உயரமான ஆடுண்ணே.
பார்க்க கெடா மாரி இருந்தது. என்ன ரேட்னு சொல்றீங்க? என்ன ரேட்டு சொல்றீங்க? ஆ, என்ன கேள்வி? பத்தொன்பது கேள்வியா இருக்கு. என்னன்னா விடுவீங்க?
இருபது ரூபாய் விட்டுருவேன். ஆயிரம்
வியாபாரியா சம்சாரி? என்ன வியாபாரி? பார்க்க எனக்கு கெடா மாரி தெரிஞ்சுது. உயரமான ஆடு, உயரமான கெடா. எவ்வளோன்னு சொல்றீங்க?
ஐம்பது ரூபா சொல்றேன்.
எவ்வளவு சொல்றீங்க?
ஐம்பது ரூபா சொல்றோம்.
எவ்வளோண்ணே?
ஐம்பது ரூபா.
ரெண்டு கெடா
ஆமா.
ஐம்பது ரூபா சொல்றாங்க. நல்ல உயரமான கெடா தான். காய் அடிச்சதா காய் அடிக்காதா? காய் அடிக்காது. வீட்டுல ஆடு இருக்கா?
ஆ இருக்கு.
இருக்கா? என்ன ஊர் நீங்க?
மாயர் பக்கம்
மாயாரம் பக்கம்னா என்ன ஊரு?
கடக்கம்.
கடக்கம். கடக்கத்துல கடக்கம் தானா ஊரு? ஃபோன் நம்பர் சொல்லலாமா?
ஆமா கடக்கம். ம் சொல்லலாம்.
உங்கள்கிட்ட என்ன ஆடு நிறைய இருக்கா?
ஆ இருக்கு.
ஆடு வளர்க்குறது மூலியமா லாபம் இருக்கா?
ஆ இருக்கு.
இருக்கா? கொடி ஆடு வளர்க்குற மூலியமா லாபம் இருக்கா இல்ல?
நாட்டாடு இருக்கு, கொடியாடு இருக்கு.
உங்க நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூறு நாற்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டு முப்பது.